கடலோர பாதுகாப்பு படையினால் இந்த சுருக்குவலை மீன்பிடியை தடுக்க முடியாமல் இருப்பதனால் கடலோர பாதுகாப்பு படையினர் மட்டுமன்றி ஒரு இணைந்த குழு ஒன்றை உருவாக்கி இந்த விடயங்களை கண்காணிக்க வேண்டும். ரைகம் நிறுவனம் தொடங்கும் பொழுது இந்த நன்னீர் மீன்பிடிப்பாளருக்கு உறுதியளித்தவாறு வேலைவாய்ப்பு வழங்கப்படவில்லை. மீன்பிடி படகுகளுக்கான இறங்குதுறைகள் அமைத்துக் கொடுக்கப்படவில்லை. மீனவ சங்கங்களுக்கு ஆண்டுதோறும் வழங்குவதாக கூறி 1 மில்லியன் ரூபாய் வழங்கப்படவில்லை. திருகோணமலை மாவட்டத்தில் வாழும் கடற்தொழிலாளர்கள் வாழ்க்கை தரம் மிகவும் பின்தங்கிய நிலையில் காணப்படுகின்றது. எனவே இவர்களுக்கு தனியான மீனவர் வீடமைப்பு திட்டம் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான நிதியை அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகின்றேன். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, 2005ஆம் ஆண்டுக்கான பாதுகீட்டில் கடற்தொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு பற்றிய எனது கருத்துக்களை இங்கு இந்த அவையில் எடுத்துரைக்க விரும்புகின்றேன். நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் திருகோணமலை மாவட்டமானது 141 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரையை கொண்டுள்ளது. திருகோணமலை மாவட்டம் அமைந்துள்ள கிழக்கு மாகாணம் 431 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரையை கொண்டுள்ளது. திருகோணமலையிலே 23,975 கடற்தொழிலில் ஈடுபடும் குடும்பங்கள் உள்ளன. கிழக்கு மாகாணத்தில் 67,355 கடற்தொழிலாளர் குடும்பங்கள் உள்ளன. இந்த அரசால் முன்வைக்கப்பட்டுள்ள பாதுகீட்டில் இந்த அமைச்சுக்கு 606,213 மில்லியன் ரூபாய் மீண்டெழும் செலவுக்காகவும் 5,227 மில்லியன் ரூபாய் மூலதன செலவுக்காகவும் மொத்தம் 11,440 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 428 மில்லியன் ரூபாய் கூடுதலாக உள்ளது. எனினும் மீண்டெழும் செலவுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி கடந்த ஆண்டை விட 2,580 மில்லியனால் குறைக்கப்பட்டுள்ளது. 2,152 மில்லியன் ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. இது பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்புடையதல்ல. இந்த அமைச்சுக்கான மொத்த ஒதுக்கீடு பாதுகீட்டில் 0.3 வீதமாகவே காணப்படுகிறது. கவலை தரும் விடயமாகும். மொத்த பாதுகீட்டிலே இந்த அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை 0.3 வீதமாக காணப்படுகிறது. மேலும் மூலதன ஒதுக்கீடு 0.12 வீதமாக காணப்படுகிறது. இது அதைவிட கவலை தரும் விடயமாகும். இந்த விடயத்தில் கடற்தொழில் அமைச்சர் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மீன்பிடித்துறை என்று எதிர்நோக்கும் பெரும் சிக்கல்களாக முதலாவதாக இந்திய விசைப்படகுகள் எல்லை தாண்டி நாட்டின் கடலிலே வந்து மீனை பிடிப்பது, இரண்டாவது சட்டத்துக்கு விரோதமான முறையில் டைனமைட் பாவித்து மீன் பிடிப்பது, மூன்றாவது தங்கூஸ் வலைகளை பயன்படுத்துவது, நான்காவது அழகு மீன்களை பிடிப்பது போன்ற முதலிய பிரச்சனைகள் காணப்படுகின்றன. கடித்தொழிலாளர் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சிக்கல் சுருக்குவலையில் மீன் பிடிப்பதாகும். இதன் காரணமாக கடல் வளங்கள் வரம்பை மீறி சுரண்டப்படுவதோடு 100 ஏழை மீனவர் பிடிக்கும் மீனை ஒரு பெரும் முதலாளியின் சுருக்கு வலை பிடிக்கின்றது. சுருக்கு வலையை பயன்படுத்தி மீன் பிடிப்பதற்காக அரசு சில வரன்முறைகளோடு ஒப்புதல் கொடுத்தாலும் அந்த அரசு விதித்த வரன்முறைகளை விதிமுறைகளை சுருக்குவலைக்காரர் ஒத்துக்கொள்வதில்லை, அதை பின்பற்றுவதில்லை. அவர்கள் ஆழ்கடலில் மட்டுமன்றி கரையண்டிய பகுதிகளில் சிறிய மீன்களை கூட பிடிக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த சிறிய மீன்களை உணவாக கொள்ளும் பெரிய மீன்களுக்கு உணவில்லாமல் கடற்பரப்பில் உணவுச் சங்கிலியில் சமநிலையற்ற தன்மை ஏற்படுகின்றது. இது சூழலுக்கு பாதிப்பு உருவாக்கும் ஒரு விடயமாகும். எனவே இத்தகைய சுருக்குவலை மீன்பிடியை முறையினை முழுமையாக தடை செய்ய அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். கடற்தொழில் மீன்பிடிப்பாளர் போன்றே நன்னீர் மீன்பிடிப்பாளரும் நன்னீர் மீன் பிடிப்பாளரும் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் அடங்கும் கும்புருப்பட்டி கிழக்கு கிராமத்தில் அமைந்துள்ள ரைகம் உப்பளத்தை 2009ஆம் ஆண்டு அமைத்த பொழுது உப்பளத்துக்கு 456 ஏக்கர் நிலமும் தொழிற்சாலைக்கு 26 ஏக்கருமாக மொத்தம் 482 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டது. இப்பொழுது அந்த நிறுவனம் அதனுடன் இணைந்துள்ளதாக 1806 ஏக்கர் நிலத்தை பிடித்து வைத்துள்ளது. இதனால் 240 நன்னீர் மீன்பிடிக்கும் குடும்பங்கள் தமது வாழ்வாதாரத்தினை இழந்து நிற்கின்றன. இந்த விடயத்தில் அரசு தலையிட்டு நன்னீர் மீனவர்களின் நலன்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மாகாண சபையின் கீழ் இயங்கும் மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் மீனவர்களின் நலன்களை நீண்ட காலமாக பேணி வருகின்றன. இந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு மாற்றாக மத்திய அரசினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள கிராமிய மீனவர் அமைப்பு ரூரல் ஃபிஷர்மன் ஆர்கனைசேஷன் என்னும் அமைப்பை உருவாக்குவதை நிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். மாகாண சபை அதிகாரத்துக்கு உட்பட்டு ஒவ்வொரு மீனவ கிராமங்களிலிருந்தும் இயங்கி வரும் மீனவ கூட்டுறவு சங்கங்கள் மூலம் மீனவர்களுக்கான அபிவிருத்தி செயல்முறைகள் மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் அனைத்து மாகாண மட்டங்களிலும் மீனவர்களின் தேவைகள் எளிதாக நிறைவு செய்யலாம் என்று கூறிக்கொள்கின்றேன். மீன்பிடித்துறையில் முதன்மையான ஒரு கூறாக மீன்களுக்கு பதன்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல் காணப்படுகிறது. மீனவர்களுக்கு இத்தகைய தகுந்த பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். மேலும் மீன்களை பாதுகாக்கும் பொருட்டு பயன்படுத்தும் ஐஸ் கட்டிகள் பெரும்பாலும் தனியார் தொழிற்சாலைகளிலிருந்து புறப்படுகின்றது. இந்த ஐஸ் கட்டிகள் தகுந்த தரத்தை கொண்டிருக்கவில்லை என்பதோடு விலையும் அதிகமாக உள்ளது. இதனை தடுக்கும் பொருட்டாக அரசு ஐஸ் கட்டி தொழிற்சாலைகளை நிறுவி தரமற்ற மீனவர்களுக்கு அவை கிடைக்க வேலை செய்ய வேண்டும். இதன் மூலம் அரசுக்கு வருமானம் கிடைக்கும். மேலும் கடல் வளங்களை பெறுமதி கூட்டுவதற்கான நடைமுறைகள் சார்ந்த ஒதுக்கீடுகள் எதுவும் இந்த பாதுகாட்டில் மேற்கொள்ளப்படவில்லை. ஒலுவில் பகுதியில் கட்டப்பட்டு பல ஆண்டுகளாக முடிவுறாத நிலையில் உள்ளது. இதனை விரைவாக மக்கள் பாவனைக்கு கொண்டு வர ஆவண செய்ய வேண்டும். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள மீனவர்களில் பெரும்பான்மையோர் நவீன மீன்பிடித்துறை முறைகள் எதையும் பின்பற்றுவதில்லை. காலையில் சிறிய படகுகளில் கடலுக்கு சென்று மாலையில் திரும்பி வரும் அன்றாட வருவாய்க்கான தொழிலை செய்பவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்த மீனவர்கள் பன்னாள் மீன்பிடி படகுகளை பயன்படுத்தி மீன்பிடிப்பதில்லை என்பதோடு அதற்கான தொழில்நுட்ப அறிவோ முதலீட்டு வசதிகளோ அவர்களிடம் இல்லை.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක් කාලයක් ඔබතුමාට තිබෙන්නේ.
இதனால் மீனவர்களது வாழ்க்கை தரம் மிகவும் தாழ்ந்த நிலையில் உள்ளது. இதனை மேம்படுத்த அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். திருகோணமலையில் கடலுக்கு செல்லும் மீனவர்கள் அடிக்கடி காணாமல் போகின்றார்கள். அப்படி துன்பப்பட்டு போராடி பிடித்த மீன்களுக்கும் சரியான விலை கிடைப்பதில்லை. பெரும்பாலும் இடைத்தரகர்களே லாபத்தை ஈட்டிக் கொள்கின்றார்கள். இதற்கு தீர்வாக ஏழை மீனவர்களுக்கு மீன்பிடி படகுகள் மற்றும் பன்னாள் படகுகள் மீன்பிடி படகுகள் கொள்வனவு செய்வதற்கு மானியத்துடன் கூடிய கடன் கொடுக்கும் திட்டங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். மேலும் பன்னாள் மீன்பிடி துறைகள் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள இலங்கை துறை முகத்துவாரம், சம்பூர், சல்லி மற்றும் நாவற்சோலை முதலிய மீன்பிடி கிராமங்களில் நிறுவப்பட வேண்டும் என்பதோடு பன்னாள் மீன்பிடி படகுகளை பயன்படுத்துவதற்கான பயிற்சிகள் அளிக்கப்பட வேண்டும். இதனால் கடற்தொழில் செய்யும் மீனவர்கள் பொன்மையத்தையும் மேம்படுத்த முடியும். அத்தோடு கடலில் காணாமல் போவோரின் எண்ணிக்கையும் குறைக்க முடியும்.
திருகோணமலை மாவட்டத்தில் 64,987 ஏக்கர் நீர்ப்பரப்பை கொண்ட நன்னீர் மீன் வளர்க்கக்கூடிய 437 நீர்நிலைகள் உள்ளன. இவை அனைத்திலும் மீன் வளர்க்க மீனவர்களுக்கு இலவசமாக மீன் குஞ்சுகள் வழங்கி ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். முற்கூறிய வழிகள் மூலம் இப்போதுள்ள திருகோணமலை மாவட்டம் உள்ளிட்ட கிழக்கு மாகாணத்தில் மீன்பிடிக்கப்படும் மீனின் அளவை பன்மடங்காக அதிகரிக்க முடியும் என்றும் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.